மை தாங்குகின்ற சபாநாயகர் அவர்களே இந்த சமூக ஊடங்கள் ஊடகங்களூடாக பரப்பப்படுகின்ற அவதூறான செய்திகளினால் எங்களது நேர்மையாக செயற்படுகின்ற எங்களது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் போன்றோருக்கு ஒரு இழிவு இளிநிலை ஏற்படுவது காணக்கூடியதாக இருக்கின்றது குறிப்பாக வெளிநாடுகளிலே இருந்து இயக்கப்படுகின்ற அல்லது போலி முகநூல் கணக்குகளிலே அல்லது போலியான டிக்டாக் போன்ற வலைத்தளங்களின் ஊடாக பரப்பகப்படுகின்ற இந்த செய்திகள் மன உளைச்சலையும் தேவையற்ற ஒரு ஒரு போலி பிரச்சாரத்தையும் ஊக்கப்படுத்துவதாக இருக்கின்றது எனவே இவற்றுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய மார்க்கங்கள் ஏதும் உண்டா அதாவது இந்த முகநூல் கணக்குகளுக்கு எதிராக அல்லது இந்த டிக்டாக் தளங்களுக்கு எதிராக விரைவாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது நாங்கள் இதை போலீஸில் முறைப்பாடு செய்திருந்த போதும் அதன் அதன் முடிவுகள் விரைவாக எங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை கடந்த வாரம் கூட எங்களுடைய பிரதி அமைச்சர் ஒருவர் எங்கள் வண்ணை மாவட்டத்தை சேர்ந்த பிரதி அமைச்சர் தொடர்பாக போலியான முகநூல் செய்திகள் பரப்பப்பட்டிருந்தன அந்த தினகரன் என்ற ஒரு வெப்சைட்டின் ஊடாக இது மிக மிகவும் ஒரு வேதையெனதை அளிக்கக்கூடிய விடயம் அவர் போலீஸில் முறைப்பாடு செய்திருந்தால் இருப்பினும் இன்னும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை எனவே இது தொடர்பாக நாங்கள் எதுவும் சட்டம் மூலமோ ஏதோ ஒரு விடயத்தை கொண்டு வந்து விரைவாக இதுக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது இது தொடர்பாக நான் கௌரவ அமைச்சரிடம் கேட்கின்றேன் කථනායකතුමන පෙරත් ප්‍රකාශ කළ පරිදි සමාජ මාර්ගගත ක්‍රමවල සුරක්ෂතාව පිළිබඳව පනත සංශෝධන ප්‍රමාණයක් අවශ්‍ය වෙලා තියෙනවා. ඇම ්‍රමාජ මාධ්‍යහරහා යම්යම්මයට වෛදී ප්‍රකාශ නිකුත් කිරීම සහ පහස කිරීම දිගි දිගට සිද්ධ වෙනවා මේවා යම්පාලනයකට නතු කරගැනීම සඳහා නීතිරීතය අවශ්‍යයි හින්දා පනත සංෝධනය කිරීම කටයුතු කඩිනම් කරලා තියවා මේ සඳහා අමාත්‍යන් සහතරක බදධතාවෙන් කමිටුක්පත් කරලා තියෙනවා. දැනට තියෙන නීතිීති ඔස්සේ තම විමර්ශණ සිද්ධ කරන්නේ. රු මන්ත්‍රීතුමනි ඔබතුමා ඉදිරිපත් කරපු නිච්චට කාරණය සම්බන්ධයෙන් මට තුොරතුර බදුනත්තේ පිබඳව අවදරත්හයා බල බට පිළිතුරත්ලබාදීමට හැකියාව තියනවා ොමස්තුයි.